இந்த நாட்டிலே உருவான எல்லா பெரிய தலைவர்களும், நான் இந்த நூற்றாண்டில் மட்டும் சொல்லவில்லை, காலகாலமாக உருவான இரண்டாயிரம் ஆண்டுகளாக நம்முடைய சிந்தனை மரபிலே உருவான திருவள்ளுவரிலே துவங்கி வள்ளலார் வரை எல்லோரும் கனவு கண்ட ஒரு கனவு என்றால் என்ன கனவு கண்டாங்க? நீங்க யாரெல்லாம் இந்தியாவின் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சிந்தனையாளர்கள் என்று எடுத்துக்கொண்டால், மிகப்பெரிய மகான்கள் என்று எடுத்துக்கொண்டால், அவர்கள் கண்ட கனவு என்பது எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சமமா இருக்கணும், எல்லாரும் ஒன்னா இருக்கணும். இதுதான் எளிய வார்த்தைகளில் சொல்ல போனால் ஒரு சமத்துவத்தை தான் கனவு கண்டார்கள். ஒரு நாலு பேர் வாழ்வதற்காக நாலாயிரம் பேரை, நாலு லட்சம் பேரை அடிமையை போல நடத்துவது, வறிய நிலையில் நடத்துவது, வறுமை கோட்டுக்கு கீழே வைத்து அவர்கள் வாழ்க்கை நடத்த விதி செய்வது அல்ல. எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், சமமாக இருக்க வேண்டும் என்ற சமத்துவம் தான் வள்ளுவன் கண்ட கனவு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று வள்ளுவன் சொன்ன வார்த்தை தான் உலகத்தில் மகத்தான சிந்தனை வரி. பிறக்கிற எல்லா உயிருக்கும் இருக்கிற உரிமையும் ஒன்றுதான், உடமையும் ஒன்றுதான், சமத்துவம் சார்ந்த கனவும் ஒன்றுதான். வள்ளுவனிலே துவங்கி வள்ளலாரிலே இருந்து, திருமூலரிலே துவங்கி ராமானுஜரிலே இருந்து எல்லோரும் கனவு கண்டார்கள் சமத்துவத்தை. மனித சமூகம் செழிப்பாக வாழ வேண்டும். இங்கே மழை பெய்கிறது. இந்த மழை பொழிவிலே இயற்கை எவ்வளவு சமத்துவத்தை கடைபிடிக்கிறது. தன்னிடம் இருக்கிற மேகத்தை வழங்கிவிட்டு அது போகிறது. குறிப்பிட்டவனுக்கு, குறிப்பிட்ட சாதிக்கு, குறிப்பிட்ட பணக்காரர்களுக்கு, ஏழைகளுக்கு என்று பாகுபாடு பார்ப்பதில்லை. இந்த உலகம் மனித சமூகத்திற்கு முழுமைக்குமான பொதுவானது. இந்த சமத்துவம் இருக்க வேண்டும், சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்றுதான் எல்லா இரண்டாயிரம் ஆண்டுகளாக சிந்தனையாளர்கள் எல்லோரும் கனவு கண்டார்கள். ஆனால் அவர்களால் கனவுதான் காண முடிந்தது. ஒரு சமூகத்தை சமத்துவமான சமூகமாக உருவாக்குவதற்கு அவர்களால் கனவு மட்டும்தான் காண முடிந்தது. அதற்கு வழி கண்டுபிடிக்க முடியவில்லை. வழி என்பது ஒவ்வொரு நாளும் ஏற்றத்தாழ்வுகளாக இருக்கிறது. பெரிய மன்னன் இருப்பான், குடிகள் இருப்பார்கள். மன்னனுக்கு இந்த நாட்டில் இருக்கிற எல்லாம் சொந்தம், குடிகளுக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து வரை இங்கே இருக்கிற நிலம் என்றால் நிலம் முழுக்க மன்னனுக்கு தான் சொந்தம். எந்த தனிநபருக்கும் உரி உரிமை, நிலம் சார்ந்த உரிமை பிரிட்டிஷ்காரன் வர்ற வரைக்கும் கிடையாது. எல்லா நிலமும் அரசர் பேரில் தான் இருக்கும். ரயத்வாரி முறை வந்த பிறகு தனிநபரின் பெயரில் நிலத்தை உரிமையாக்கியது ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு பிறகு பிரிட்டிஷ்காரன் காலத்துல தான். எல்லா எல்லா நிலமும் சொத்துக்களும் செல்வங்களும் எல்லாம் அரசனுக்கு சொந்தம். எதுவுமே இல்லாமல் கைகட்டி நிற்கிற வறிய நிலையில் இருக்கிற மக்களாக நின்றார்கள். எனவே தான் சிந்தனையாளர்கள்லாம் இந்த ஏற்றத்தாழ்வு என்ன அநியாயமா இருக்கு, எல்லாரும் ஒன்னா தானே பிறக்கிறோம், ஒரு தாய் வயிற்றில் தானே பிள்ளையாய் பிறக்கிறோம், பத்து மாதம் தானே பிறக்கிறோம், ஏன் இவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு?
பத்து பேர் நூறு பேர் மிக உச்சியில் வாங்க வாழ்வதும், பல லட்சம் பேர் ஒன்றுமில்லாமல் எளிய குடிசை வீட்டில், ஓலை வீட்டில், ஓட்டு வீட்டிலே இருப்பதும் இது என்ன சமூகம்? யார் இப்படி உருவாக்கியது? எல்லாருக்கும் சமமான ஒரு வாழ்க்கை வேண்டும் என்றுதான் எல்லோரும் கனவு கண்டார்கள். பிரச்சனை கனவல்ல, அந்த கனவை எப்படி நிறைவேற்றுவது என்பதுதான். அதை நிறைவேற்ற வழி தெரியவில்லை, நிறைவேற்றுவதற்கான மார்க்கம் தெரியவில்லை. எனவே இறைவனை நம்பினார்கள். எல்லாருக்கும் சமமான சிந்தனையை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையை மட்டும் செய்தார்கள். ஒரே ஒருவன் தான் மனித சமூகத்தில் சமத்துவம் என்பது வெறும் கனவு அல்ல, சமத்துவம் என்பது உரிமை என்று சொன்னவன் உலகத்தின் மகத்தான சிந்தனையாளன் காரல் மார்க்ஸ் என்பதை முதலிலே சொன்னான். இரண்டாயிரம் ஆண்டு கண்ட கனவை அது வெறும் கனவு அல்ல, அதை நினைவாக்க முடியும். அது வெறும் கனவல்ல, அதை நம் கண் முன்னால் காட்ட முடியும் என்பதை இரண்டாயிரம் ஆண்டு மனித சமூகத்தின் கனவை நனவாக்கக்கூடிய திட்டத்தை மனித குலத்துக்கு கொடுத்தான் காரல் மார்க்ஸ். எனவே தான் இந்த இருநூறு ஆண்டுகள் அவன் வாழ்ந்து முடிந்து இந்த ஆயிரம் ஆண்டில் உலகத்தின் மிகச்சிறந்த சிந்தனையாளர் யார் என்று பிபிசி நிறுவனம் நடத்திய கணக்கெடுப்பில், கருத்து கணிப்பிலே உலகம் முழுவதும் இருக்கிற பலரும் சொன்ன கருத்துக்களிலே இருந்து தேர்வு செய்து இந்த ஆயிரம் ஆண்டுகள் உலகில் பல நாடுகளில் பல சிந்தனையாளர் உருவானார்கள். எல்லா சிந்தனையாளர்களிலும் மகத்தான சிந்தனையாளன் யார் என்றால் அவன் காரல் மார்க்ஸ் என்று உலகம் முழுக்க வந்து சொன்னார்கள். அதற்கு காரணம் இரண்டாயிரம் ஆண்டுகள் கண்ட கனவை நனவாக்க முடியும். அதற்கான தத்துவம் என்ன, அதற்கான பொருளாதாரம் என்ன, அதற்கான கோட்பாடு என்ன என்பதை உருவாக்கினான். அவன் உருவாக்கியதுதான் இன்றைக்கு வரை நாம் பின்பற்றுகிறோம்.